kuku seithigal நேயர்களுக்கு இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய குக்கு செய்தி நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய திரு காமாட்சி நாயுடு ஐயா அவர்களும், மேலும் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட்மூர்த்தி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். இருவருக்கும் முதலுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் பொங்கல், திராவிட பொங்கல் வாழ்த்துக்களை மனமார்ந்த வாழ்த்துக்களாகவும் உங்களுக்கு அனைவருக்கும் நான் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த பொங்கலில் நீங்கள் அனைவரும்,
ஐயா ஐயா, தமிழன் அடையாளத்தை திருடினீங்க, தமிழன் அடையாளத்தை மாத்துனீங்க, எல்லாம் சரிதான். உங்களை கூட எங்களை விடக்கூடாது, தமிழர் திருநாள்னு சொல்லக்கூடாது. உங்களை எவனா தெலுங்கு பொங்கல், திராவிட பொங்கல் எவனா கேட்டோமா? அதெல்லாம் சக்கரை பொங்கல் கேள்விப்பட்டிருக்கோம், வெல்லம் போட்டு பண்றதுக்கு சக்கரை பொங்கல்வாங்க.
நான் என்ன சொன்னேன், தமிழர்
நீங்க இதெல்லாம் ஆந்திராவில போய் சொல்லுங்க.
உலகில் வாழுகின்ற அனைத்து தமிழர்களுக்கும் எங்களுடைய திராவிட பொங்கல் வாழ்த்துக்கள் சொன்னேன்.
என்ன உங்களுக்கு ஐயா? எது தமிழர் திருநாள் ஐயா?
அப்புறம் என்ன
நாங்க தமிழர் திருநாளுக்கு நாங்க சொல்லிக்கிறோங்க ஐயா.
நீங்க சொல்லிக்கோங்க, நாங்க சொல்றோம்.
உங்களை யாரும் சொல்ல ஐயா.
நீங்க யாரு அதுக்கு எதுக்கு நீங்க அதுக்கு அழுத்துக்கிறீங்க?
நான் எங்க வீட்டுல எங்க அம்மாவை நான் அம்மான்னு கூப்பிட்டுக்கிறேன் ஐயா.
கூப்பிடுங்க, உங்களை யாரு தடை போட்டா?
நீங்க வந்து நீங்க தாத்திமா தீத்திமா அப்படி இப்படி நைனா கீனா சொல்ல வைக்காதீங்க ஐயா.
நாங்க ஒன்னும் தடை போடல, நீங்க தாராளமா எதை வேணாலும் கூப்பிடுங்க.
சும்மா ஏன் நீங்க எல்லாத்தையும் திருடுனீங்க, இதை விடவா திருடுவீங்க?
சரி, இப்ப நீங்க பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஒன்றும் தேவையில்லை. உங்களை மாதிரி ஆளுங்ககிட்ட, தமிழர் அல்லாதவர்கிட்ட தமிழருக்கு பொங்கல் வாழ்த்தே வேணாம். அப்படிதான் திருமாவளவன் ஒருத்தர் அவரோட பிறந்த நாளுக்கு வந்து எல்லாரும் தாய் சிறுத்தைன்னு போட்டா திராவிட சிறுத்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு நம்ம முதல்வர் சொல்றாரு. இதே வேலையா போச்சுங்க இவங்களுக்கு. இவங்களை யாராவது கேட்டோமா நம்ம பொங்கல் வாழ்த்து?
நீங்க யாருங்க கேக்குறீங்க? எங்க மக்களுக்கு நான் சொல்றேங்க, திராவிட பொங்கல், திராவிட மக்கள், திராவிட நாடு.
உங்க மக்கள்லாம் யாருங்க? எவனுங்க இல்லைங்க. Tamil Nadu ல தமிழை மட்டும்தாங்க.
இல்ல இல்ல அப்ப இருந்தா சரி, நீங்க வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
நாசமா போங்கடா. இந்த மாதிரி ஆளுங்களை வச்சிருந்தா நாடு நாசமா தான்டா போகும். தமிழை என்னைக்கு வந்து தமிழனா உணர்றானோ அன்னைக்கு தான் Tamil Nadu தலை நிமிர்ந்து இருக்கும், தமிழனும் தலை நிமிர்ந்து நிற்பான்.
இது வந்து இந்த கிட்டத்தட்ட 1967ல இருந்து நம்ம திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வர சபை தொடங்குவதற்கு முன்பு வந்து எப்பயுமே வந்து நாட்டுப்பண், அதாவது வந்து தமிழ் பாட்டு பாடுறது, சரியா?
என்ன பாட்டு?
தமிழ் பாட்டா?
என்ன பாட்டுனா என்ன? தமிழ் பாட்டுனா தமிழ் பாட்டு,
என்ன தமிழ் பாட்டு?
தமிழ் பாட்டுலாம் புரியலையே.
என்ன பாட்டு?
பார்த்துக்கோ, இதுதான் திராவிடத்தோட லட்சணம்.
சரியா? நீராடும் கடல் உடுத்துங்கிற
தமிழ் பாட்டு.
அந்த தமிழ் தாய் வாழ்த்தா?
தமிழ் தாய் வாழ்த்து, நீராடும் கடல் உடுத்து, அந்த பாடல் வந்து பாடித்தான்
ஓஹோ.
அதுக்கப்புறம் ஐயா, அதுக்கப்புறம்
வந்து பண்ணுவோம். யாருடைய காசுல அவர் இங்க இதுக்கு மஞ்சள் குளிக்கிறாரு?
யார் காசு
நம்ம தமிழ் மக்களுடைய காசு, தமிழ் மக்களுடைய வரி பணம். அந்த வரி பணத்துல தான் அந்த மாளிகையில அவர் ஜல்சா பண்ணிட்டு இருக்காரு.
ஓ,
இல்ல நீங்க திடீர்னு தமிழ் பாசம் அப்படி இப்படின்னு சொன்னீங்களா,
தமிழ் பாசம் வந்துச்சுல, தமிழ்
ஆமாங்க
அதுக்காக சொல்றாரு.
தமிழ் தெரிஞ்சா முளைக்கணும்.
ஆமாங்க ஆமா, தமிழ் அவருக்கு தமிழ் தெரியுங்களா?
இப்ப நாங்க யாரும் வந்து நீங்க போட்டது தப்புன்னு சொல்ல,
நீங்க விசி இவரு நம்ம தமிழ் பேசலையா? கமிஷனர் பேசலையா?
அது இல்லைங்க.
இல்ல என்ன என்ன
ஏங்க நீங்க என்ன சொன்னீங்க? தமிழ் பேசுறவங்கள தமிழனா இருக்கணும் நீங்கல்ல.
தமிழனாவும் இருக்கணும்.
தமிழ்
சார் கல்வி கூடம் சார், கல்வி கூடத்துல அந்த மாதிரி ஆட்களை போட்டா தான் சார் கல்வி டெவலப் ஆகும்.
என்ன ஐயா காமாட்சி ஐயா, ஆமா சார், நீங்க அப்படியே இப்படி குரல் வித்தை காட்டுறீங்க, என்ன சார் இது?
என்ன குரல் வித்த காட்டுறேன்?
இப்பதான் அந்த பக்கம் இருந்தீங்க, அப்படியே ஜம்பா இந்த பக்கம் வந்தீங்க.
இதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எங்க ஏய், இப்ப இங்க வந்து என்ன திகால இருக்கக்கூடியவங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கவங்கள தமிழன் தெலுங்கன்னு என்னத்துக்கு நீங்க ஜாதி வாரி பிரிக்கிறீங்க?
ஏங்க, தமிழ்நாட்டுல ஒரு தமிழன் வீட்டை ஒரு தெலுங்கன் வந்து முற்றுகையிடறதுக்கு வரான்னா,
நாங்கெல்லாம் ஒரே இனம், திராவிட இனம். நாங்க எல்லாம் திராவிட இனம், நாங்கள் எல்லாம் ஒரே நாடு, ஒரே.
ஐயா சீமான் வீட்டுல அவ்வளவு தமிழர்கள் இருப்பாங்கன்னு தெரிஞ்சு உங்களுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல்.
ஐயோ, செந்தமிழ் சீமானா? ஏங்க உங்க நாக்கு அழுகி போயிடுங்க.
யாருங்க?
எப்படிங்க செந்தமிழ் சீமான் ஆவாரு?
ஏன் செந்தமிழ் தெலுங்குறாங்க?
அப்புறம் என்ன என்ன பேசுறீங்க? தாய்மொழி என்ன?
தமிழ்.
தமிழ். அவருடைய துணைவி யார் யாரு? அவருடைய புதல்வன் யாரு?
சரி சரி, அந்த சரி இருக்கட்டும், இருங்க இருங்க சொல்றேன் இருங்க.
என்ன இருக்கட்டும், என்ன சொல்றீங்க?
அவரோட மனைவிக்கு அப்பா அம்மா யாரு?
அம்மா தெலுங்கு, அப்பா தேவரு.
அப்பா சரி, அப்பாவோட ஒட்டி வருமா அம்மாவோட ஒட்டி வருமா?
அம்மாவோட தான் ஒட்டி வரும். அம்மா மொழி தான் தாய்மொழி.
சரி, உங்க அம்மா, உங்க உங்க தாய், உங்க தாய்
யாரு தாய்? எங்க தாய் அம்மா தான்.
அதாங்க தாய் தாங்க.
அவர் எந்த இனம்?
எந்த இனம்ங்க?
அவங்க நாயுடுனோ.
நாயுடுன்னா
நாயுடுன்னா என்னன்னா நாயுடு தமிழ் தான்.
தமிழா தெலுங்கா? ஏங்க, சீமான் மனைவி அவங்க அப்பா தேவரு, அவங்க அம்மா தெலுங்கரு, அந்த பிள்ளைக்கு வந்து தெலுங்கு ஒட்டி வருதுன்றீங்க.
ஆமா,
அப்போ உங்க அன்னை உங்க தாய் என்னவங்க?
நாங்க இங்க பாருங்க,
இருங்க, அதான் நாங்க அது 1932 1864 அதுக்கு போகாதீங்க. Simple question, what is your mother tongue? What is your mother talking
இல்ல sir, ஐயா
mother tongue Tamil தாங்க, புரிஞ்சுக்கோங்க.
language?
இல்ல இப்போ ஐயா எதனால இந்த கேள்வி முன் வச்சிருப்பாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்ப திரு சீமான் அவர்களும் சரி, இப்ப நீங்க வந்து இப்போ சுட்டி காட்டினீங்க இல்லையா, சாதி வாரியா இப்போ வந்து இவர் தமிழர் இவர் தெலுங்கர்னு சொல்லி, ஸோ அதனால அவர் பதிலடி கொடுக்கும் விதமா அவர் அப்படி சொல்லிட்டாரா அப்படிங்கிறது மாதிரி.
இங்க பாருங்க,
ஏங்க, சீமானோட மனைவி வந்து தெலுங்கர்னு சொல்ற காமாட்சி ஐயா, அவங்க அம்மாவை தமிழர்ன்றாரு, அவங்க நைனாவை தமிழர்ன்றாரு.
உண்மை அதுதான், பதிலடி தான். ஆமா ஆமா, நாங்கெல்லாம் தமிழ் தான் பேசுவோம்
ஷோ, அட பாருங்களா, அதாவது நீங்க பொய் பேசுங்கன்னு தெரியும், முழு பூசணிக்காய் எப்படி? ஆமா ஆமா கரெக்டு தான்.
சார்.
சரி, ஓகே
தெலுங்கு மொழி எங்களுடைய
வந்து தமிழர்களே திராவிடர்கள்னு சொல்லி ஏமாத்துனவங்க தானே நீங்க.
ஆமா,
இதுல சொல்றதுக்கு என்ன?
என்ன பேசுற?
அதுக்கு
அப்ப வெளியதான் வந்து ஆரிய பூச்சாண்டி வீட்டுக்குள்ள வச்சுப்பீங்களா?
இங்க பாரு, நாங்க கேட்கறது அது ஒண்ணுதான். வர்ணாசிரமம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்க எல்லா மனிதர்களோடு மனிதரா எல்லாரும் சமம் அப்படிங்கறதான் எங்களுக்கு.
வர்ணாசிரமம் என்னதுங்க?
கத்திரிக்காயும் கருவாடும்
அது நல்லா தான் மேட்சிங்காக தான் நல்லா தான் இருக்கும் குழம்பு.
வச்சுக்கோங்க, அதையே வச்சுக்கோங்க. ரவுடின்னா யாருங்க?
இருக்காது.
யாரு ரவுடின்னா யாரு? ரவுடின்னா என்ன?
சட்டவிரோதமா
ரவுடின்னு எதுக்கு பட்டம் கொடுக்குறீங்க?
சரி நீங்களே சொல்லுங்களேன். ஏன்னா இப்ப இல்ல திராவிட மாடல் ஆட்சியில புதுசா என்ன விளக்கம் எழுதிருப்பீங்க?
எனக்கு தெரியாது ஐயா. நாங்க ஒண்ணும் விளக்கம் எழுதல, நாங்க ஒண்ணும் விளக்கணையும் தடவுல. சொல்லுங்க.
இப்ப நம்மளாம் நார்மலு, நம்மளுக்கு அப்பார்ட்மெண்ட் இருக்கிறவங்க ரவுடிங்க.
சட்டத்தை கையில் எடுக்கிறது.
நமக்கு அப்பாற்பட்டுன்னா
ம்
நாங்க இறை நம்பிக்கை இல்லாதவங்க, சரியா?
ம் அப்போ எங்க கட்சியில 90% இந்துக்கள் நீங்க.
இந்துக்கள்னா சாமியை கும்பிடுறான்னா
ஐயோ, அது வேற ஒண்ணா?
பூதத்தை கும்பிடுறவங்களா?
இங்க பாரு,
ஓ, அப்ப எல்லாம் நாத்திக இந்துக்களா?
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. இந்துங்கிறது வந்து சாமி கும்பிடுறவன் இல்லை.
திருட
ம்.
இந்துங்கிறவன் அது ஒரு மதம், இந்து மதம், அவ்வளவுதான்.
சரி, மதம்னா என்ன? அது டெபினிஷன்.
அது மதம்னா என்னன்னா, இந்துக்கள்ங்கிறது ஒரு மதம், முஸ்லீம்னா என்ன, அது ஒரு மதம்.
ம். முஸ்லீம் என்னன்னா அல்லாஹ் கும்பிடுறாங்க, அவங்க ப்ராஃபட் முகமது வந்து
அவங்க அல்லாஹ் கும்பிடுறாங்க.
ஆமா, நாங்க வந்து ஐந்து பூதங்களையும் நாங்க கும்பிடுறோம்.
இறை தூதரா இருக்கிறாங்க. கும்பிடுறீங்க இல்லையா?
அஞ்சு போதுனா யாரா இருங்க?
ஆமா, அது யார் யாருன்னா சூரியன், சந்திரன், காற்று, தண்ணீர், பூமி, ஆகாயம், இவ இந்த 5 பஞ்சபூதங்களை நாங்க இந்த கும்பிடுவோம்.
ம் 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 ம். பஞ்சபூதங்களை கும்பிடுவீங்க.
பஞ்சாபுரம் சாப்பிடுவீங்களா?
ஆனா
பஞ்சாபுரம் சாப்பிடுவீங்க?
நாங்க பஞ்சாமிர்தம் சாப்பிடுவோம், திருப்பதி லட்டு சாப்பிடுவோம்.
ம்
எங்களுக்கு என்னங்க கழிவு இருக்கு?
ம்
நாங்க எல்லாத்தையும் சாப்பிடுவோம்.
இல்ல, அது சாமி பிரசாதம் வச்சு அதை சாப்பிடுவோம்.
சாமி இப்ப அப்படி பண்றது வந்து இவங்க தான் பார்ப்பாங்க. முஸ்லீம் தான் அவங்க கோயில் விபூதியோ அதையோ பூச மாட்டாங்க. நாங்க விபூதி கொடுத்தாலும் பூசுவோம், நாமம் கொடுத்தாலும் போடுவோம், பஞ்சாமிர்தம் கொடுத்தாலும் போடுவோம்.
ம் ம். இல்லையா? அது இல்லையா?
நாமத்தை யாருக்கு போட்டு?
யாருக்கு போடுவோம்? உங்களை மாதிரி அசனம் செயல்பாடுகளும்
இல்ல ஒரு
தீவிர இந்துத்துவாதி மாதிரி பேசுறீங்க.
தீவிர இந்துத்துவா தாங்க. நான் இந்து தாங்க, நான் இந்து தான், நான் திராவிடியன் தான். அதுல என்ன டவுட் உங்களுக்கு? நான் இந்து, நான் திராவிடியன்.
நான் தமிழ் தான் திராவிடன் தான். நீங்க இப்ப இந்து தான் திராவிடன் தான் எல்லாம் ஒண்ணா?
நாங்க திராவிடன் தான். தமிழ் இங்க பாருங்க, தமிழ், திராவிடன், இந்து மூணு ஒண்ணு தான். புரியாதவன் வாயில மண்ணு தான், புரிஞ்சுக்கோங்க.
சரி, யார் திராவிடர்கள் யார் அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல.
காலங்காலமா இந்த கேள்வி என்னைக்கு சீமான் அவர்கள் வந்தாரோ அன்னையில இருந்து இந்த கேள்வி வந்து ஒரு
நாங்களாம் சொல்றோம் தமிழ் தேசியவாதிகள் சொல்ற திராவிட டெபினேஷனை விட்டுருங்க. திராவிடர்கள் சொல்ற நீங்க அதுக்கு என்ன டெபினேஷன் சொல்றீங்க? ஒரு 4-5 பேரை சேர்த்து தானே சொல்றீங்க. Tamil Nadu ல அந்த 4-5 பேர் இருக்காங்கல்ல, ஏன் தெலுங்குக்கு மட்டும் கோவம் வருது?
ஐயா
நான் தெலுங்குன்னு சொல்றேன், நீங்க ஐயான்றீங்க.
இல்ல, அவர் தான் கோவப்பட்டாரு, அதனால சொல்றேன்.
இல்ல, நிறைய தெலுங்குகள் கோவப்பட்டாங்க. உங்க எதிரில் ஐயா இருக்காரு, ஐயா போல நிறைய தெலுங்கர்கள் கோவப்படுறாங்க. திராவிடர்னு சொன்னா Tamil Nadu டில் இருக்கிற மலையாளிகள் கோவப்படணும், கர்நாடகாக்காரங்க கோவப்படணும் இல்லை? ஏன் அவங்களாம் கோவப்படல? துளு இருக்கானா என்னன்னு தெரியல, அவன் கோவப்படணும். ஏன் அவங்களாம் கோவப்படல? அதே மாதிரி ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கர்களும் கோவப்படணும். ஏன் Tamil Nadu ட்டில் இருக்கிற தெலுங்கு மட்டும் இப்படி கத்துறீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம். எவனையோ திராவிடன தெலுங்குன்னா, திராவிடன திருடன்னு சொன்னா ஏன் இங்க இருக்கிற தெலுங்கர்கள் எங்களை திருடன் சொல்லிட்டான், எங்களை திருடன் சொல்லிட்டான்? ஏதாவது திருடி ஏதாவது வச்சிருக்கீங்களா நீங்க? சார், யாருக்கு பதட்டம் வரும்? ஒரு பேருந்துல ஒரு போலீஸ் ஏறுறாருன்னு வச்சுக்கோங்க, பேருந்துல ஒரு பிட் பாக்கெட் தான் பதட்டம் ஆகும்.
தப்பு பண்ணவங்க தான் பதட்டப்படணும், பயப்படணும்.
ஏன் தப்பு? பிட் பாக்கெட்னு சொல்லுங்க. 4 பிட் பாக்கெட் இருக்கான், அந்த பிட் பாக்கெட் தான் பதட்டப்படுவான். அவன் திருடு தானே.
ஏங்க எங்களுக்கு என்ன மஸ்துக்கு எங்களுக்கு பதஷ்டம் வருது? நாங்க என்ன பதஷ்டம் வந்து இப்ப அவருக்கு ஏதாவது பதில் சொன்னோமா? இல்ல அவரை திட்டமா?
இது என்னது? இது இது என்னது?
ஏதாவது நாங்க பேசணுமா? அவரை பத்தி நாங்க ஏதாவது பேசணுமா?
இதுக்கு பேர் என்ன?
சொல்லுங்க.
இதுக்கு பேர் என்ன?
எதுக்கு பேரு?
பேசாம இருக்கிறதே அந்த பதட்டத்துக்கான ஒரு காரணம் நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு மஸ்ரும் இல்ல.
ஏன் 1000 மசுறு எங்க இருந்து வந்தது?
பதட்டமாவது கத்திரிக்காய் ஆகுது.
இன்னும் மசுறு வந்து இவங்களுக்கு வெள்ளி கம்பி மாதிரி இருக்கிற மாதிரியும், மற்றவங்களாம் வெறும் மயிர் மாதிரியும். என்னது இது? நியாயமா யாருக்கு சார் கோவம் வரணும்? அப்படி எவனுக்காவது வந்துதா? ஏன் நீங்க கோவப்படுறீங்க? ஏன்னா நம்மளுடைய திருட்டுத்தனம் வெளியே வந்துடும். திராவிடம்னு சொல்லி தமிழர்களை ஏச்சி பிழைப்பதற்கு தெலுங்கர்கள் பயன்படுத்திய வார்த்தை திராவிடம். அந்த திராவிடம் இன்றைக்கு திருட்டு திராவிடம் என்று தமிழர்களால் சொல்லப்படுகிறது.
ஐயா, திராவிடங்கிற வார்த்தை யார் முதல் முதல்ல சொன்னது சொல்லுங்க?
சொல்லு.
யார் சொன்னது? இல்ல நான் சொல்ல வேணாம், அவருக்கு தெரியும். அவங்க சொந்தக்காரர் தான், அவங்க பங்காளி தான்.
அயோத்திதாச சொன்னாரா?
அவர் தான் சொன்னாரு.
அயோத்திதாச சொன்னாரா?
ஆமா, என்னைக்கு சொன்னாரு?
ஏங்க, ஆண்டவனே எங்களை திராவிடம்னு சொன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோங்க.
1885 சொன்னாரு. 1885 சொன்னாரு. இன்னைக்கு இவர் என்ன கேட்கிறாரு? இவர்
சொல்றாரு, ஆண்டவனே அயோத்திதாசர் அவர்கள் இல்ல, ஆண்டவனே சொன்னாலும் நாங்க எங்களை திராவிடர்கள் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு.
ஆண்டவனே சொன்னா ஒத்துக்க மாட்டோங்க.
இவர் யாரையா ஏத்துக்கிறதுக்கு? இவர் யாரு நாங்க என்ன ஏத்துக்க சொன்னோமா? உங்களை யாரை ஏத்துக்க சொன்னா? நீங்க பாட்டு திருவோட தூக்கிட்டு போங்க, நாங்க ஒண்ணும் உங்களை ஏத்துக்க சொல்லல.
யாரு? அதாவது நாங்க வந்து எங்க ஊர்ல திருவிழா தூக்கிட்டு போனோம், இவங்க என் வீட்டுல உட்காந்து ஆட்டையை போடுவாங்க, இவங்க சொகுசா இருப்பாங்க.
நான் எது உங்க வீடு?
இதெல்லாம் எங்க அப்பா காலம். எங்க அப்பா காலத்துல சொன்னீங்கன்னா வாங்க அதையும் சேர்த்து மூடிக்கின்னு கம்முன்னு இருப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை. காமாட்சி நாயுடுன்னு பேர் வச்சுக்கின்னு நான் சாதி பார்க்க மாட்டேன்றாருல, இதுல இருந்தே தெரியல இவங்க ரெட்டை வருஷம். எவனா ஒருத்தன் வந்தா என்ன கவுடாவா? ஏன் அந்த ஊர்ல கவுடா மட்டும் தான் இருப்பானா? அப்ப உங்க மைண்ட் செட் என்ன? இந்த ஊர்ல இந்த பெரும்பான்மை சாதிங்க இருக்கும்.
இரு விருந்தினர்களும் தங்களுக்கு சாதி சங்கத்தை வச்சு கரெக்டா செய்றீங்க.
ரெண்டு பேரும் காமாட்சி நாயுடு சங்கம் வச்சுக்கிறாருன்னா அது வேற, மூர்த்தி பறையர் சங்கம் வச்சுக்கிறாருன்னா அது வேற சார். எனக்கு ஒருத்தர் ரோட்ல நீ நடக்கக்கூடாது, இல்ல ஒரு பணத்தை எடுத்து போக கூடாது, உங்க ஆளுங்க பணத்தை பக்கம் போக கூடாதுன்னா, எவன்டா அந்த பணத்தை எடுத்து போவாங்கன்னு சொன்னவன் கவர்மெண்ட் ரோட்ல பொது ரோட்ல கேட்கறவன் நான். யோ நீங்க தடுத்தோம் அவனுக்கு போயிட்டானுங்களா, எப்படியா விட்டீங்க அப்படின்னு கேட்கறது சாதி சங்கம். நாங்கள் வந்து இந்த டிஸ்கிரிமினேஷனை போக்க வந்தவர்கள். இவர்கள் டிஸ்கிரிமினேஷன் அந்த அழுத்தத்தை இன்னும் அழுத்தமாக்க வந்தவர்கள். அதனால ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு.
தயவு செய்து இது போன்ற தவறான பரப்புரைகளை செய்யாதீங்க. எங்களை பொறுத்த மட்டும் அனைத்தும் ஒன்று, யாவரும் ஊரே யாவரும் கேளீர். எல்லா மதமும் எல்லா மொழியும் எங்களுக்கு சம்மதம். நாங்க எந்த மொழியையும் எந்த மதத்தையும் எந்த இனத்தையும் பிரிப்பதில்லை.
ஒரே ஒரு ஒரு குல்லாவும் ஒரு மூலமும் தரோம், அப்படியே பாட்டு ரெண்டு ஒரு லைன் பாட்டு போயிடுங்க, நல்லா இருக்கும்.
பாட்டு பாடு பாடு பாடு
இல்ல அரசாங்கம் கையில வச்சுக்கின்னு நாங்க எல்லாரும் சமமா தான் நடிக்கிறோம், சமமா மதிக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யும். அதை விட்டு நாங்க எல்லாத்தையும் சமமா தான் பார்த்துக்கிறோம்.
போக.
நம்புறவங்களுடைய மனதை புண்படுத்தக்கூடாது இல்லையா?
யாரு அது?
நம்புறவங்களோட மனதை புண்படுத்தக்கூடாது இல்லையா?
அது இவங்கள்ட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லாத.
திராவிடர் கழகத்தினர் தானே சார் வந்து அது சரி, ஓகே. திராவிடர் கழகத்தினர் கூட அவங்க பேசுறதுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அவர்கள் இந்துக்கள், அவர்களுக்கு தாய் மதம் இந்து, ஓகே. அரசியல் கட்சியில இருக்கவங்களுக்கு எப்படி அது உரிமை இருக்கு? ஆராசாவுக்கு எப்படி உரிமை இருக்கு? அவர் ஒரு மக்களுடைய பிரதிநிதி சார் அவரு.
ஏன் ஆர் ராசா என்ன ரோட்ல பிறந்தாரா?
ம் ம் ம்
வீட்டுல தானே பிறந்தாரு. இந்த நாட்டுல தானே நாடாளுமன்ற உறுப்பினரா பல்லாயிரக்கணக்கான வாக்கு, பல லட்சக்கணக்கான வாக்கை வாங்கி ஜெயிச்சு வந்திருக்காரு.
ம் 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 யாரோட வாக்குகள்?
மக்கள் தான் அது, இந்துக்கள் வாக்கில் தான் முழுக்க முழுக்க இந்துக்கள் வாக்கு, முஸ்லீமு, கிறிஸ்துவர்கள், இந்த தேசத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் அவருக்கு வாக்களிச்சுதான் ஜெயிக்க வச்சிருக்காங்க.
அதே இந்துக்களோட வாக்கு இருக்காதா? அப்புறம் ஆமா சார், ஆமா சார். அது இதே தீகா பேசுனா பிரச்சனை இல்லை சார். ஆராசா எதுக்கு பேசுறாரு? உதயநிதி எதுக்கு பேசுறாரு?
இங்க பாரு, அவங்க இங்க பாரு, அவங்க அப்படியெல்லாம் பேசக்கூடாது எந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்.
அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அல்லவா? ஆமா, பேசக்கூடாதுன்னு இருக்குதுல்ல சட்டத்துல.
இங்க பாரு, துவேஷம் தான் பேசக்கூடாது.
அப்ப சனாதனத்தை ஒழிச்சு கட்டுருவேன் அப்படின்னு சொல்றது.
அது ஜாதி, அது வந்து எங்களுடைய கொள்கை. சனாதன ஒழிப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை.
ம்
அந்த கொள்கையை ஒரு காலும் நாங்க விட்டு விலக மாட்டோம், புரிஞ்சுக்கோங்க.
இந்த ஒரு இந்த ஐயா கிராமத்து பக்கம்லாம் குழந்தை எங்க போயிது, எங்க போனா குழந்தை இங்க கொல்லி போயிடுச்சுன்னுவாங்க.
ம் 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 ம்
புரியுதா? அந்த மாதிரியா
ஆமா,
ம் ம் ம்
ஆகையினால நாங்க எப்பயும் எதுக்காகவும் எங்களுடைய கொள்கையை விட்டு கொடுக்க இயலாது.
ம் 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 ம்
நாங்க திராவிடம் என்று சொன்னால் இந்த தேசத்தை நாங்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறோம்.
ம்
நீங்களும் சேர்ந்து எங்களோடு வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் வாழ்ந்து.
ம்
பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக, பெரும்பான்மை மக்களுக்கு எரிச்சல் வர்ற அளவுல யாரும் பேசக்கூடாதுன்னு.
பெரும்பான்மையான மக்கள் வாக்களிச்சு தான் எங்களை பேச சொல்லியிருக்காங்க.
ஆனா வாக்க விடுங்க.
எங்களை அவங்க தான் பேச சொல்லியிருக்காங்க, அவங்க தான் வாக்களிச்சிருக்காங்க.
யாரு
திராவிட மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாரெல்லாம் வாக்களிச்சு எங்களை வெற்றி பெற வச்சாங்களோ அவங்களுக்கு தான்.
ஐயா? ஐயா இங்க பாருங்க, வெரி சிம்பிள். நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன், இதோட முடிச்சிருக்கோங்க.
ம்.
உங்க சேனல்ல இருந்து ஒரு பப்ளிக் போயிட்டு போங்க, ரோட்ல என்ன ஏங்க நீங்க தமிழரா திராவிடரா அப்படின்னு ஒரு 100 பேரை கேளுங்க, ரேண்டமா கேளுங்க. பெரும்பான்மை மக்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்து
அப்படி ஒரு புரிதலாவது மக்கள் மத்தியில இருக்கா?
பெரும்பான்மை மக்கள் திராவிடர்னு சொல்லிட்டா நான் தமிழன்னு சொல்றது இதோட விட்டுறேன்.
ம். நீங்களும் திராவிடர் என்று முழங்க தயாரா?
ஆமா, பெரும்பான்மை மக்கள் தமிழர்னு சொல்லிட்டாங்கன்னா காமாட்சி நாயுடு அவர்கள் திராவிடர்னு சொல்றதை விட்டுருவாரா?
ம். ம்.
வெட்டையா
ம்.
பாத்துருவோம்.
ம்.
பாத்துருவோம். அம்பேத்கரையும் நாங்க திராவிடன் தானே சொன்னோம் ஆரம்பத்துல.
ஓ, அம்பேத்கர் திராவிடரா?
ஆமா, ஆரம்பத்துல நாங்க அப்படித்தானே சொல்லிட்டு இருந்தாரு.
ம். ம். சரி, அப்ப அம்பேத்கர் அவர்கள் சமஸ்கிருதத்தை வந்து தேசிய மொழியாக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
உமா,
அது வந்து திராவிட சித்தாந்தத்துக்குள்ள அடங்குமா எப்படி அது?
அதை வந்து நாங்க ஏற்புடையது அல்ல,
ஏன்
ஓ.
அது எங்களுடைய ஏற்புடையது அல்ல.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, சான்ஸ்கிரிட் பேசுறீங்களே, கோயில்ல அர்ச்சனை பண்றாங்கல்ல, அவனுக்கு எழுத தெரியுமா, படிக்க தெரியுமா?
ம். ம்.
ஏதோ மனப்பாடம் பண்ணி ஏதோ ஒப்பிச்சுட்டு போறான். அந்தந்த தாய்மொழி அந்தந்த மாநிலங்கள்ல எந்த எது தாய்மொழியோ அந்த தாய்மொழியில அர்ச்சனை பண்றது, அந்த தாய்மொழியில பேசுறது தமிழ்.
Tamil Nadu க்கு தாய்மொழி எது? பா, இப்பயாவது ஒத்து நீங்க தமிழ்னு
நாங்க தான் ஒத்துக்கிட்டோங்க, நீங்க என்ன ஒத்துக்கிறதுக்கு இருக்கு?
ஒத்துக்கிட்டோம்.
அதுக்கு யூஜிசி நாம்ஸ் வேணும்.
ஏ வரா, எனக்கு இதான் கடுப்பா வருது.
யூஜிசி நாம்ஸ்ல ஒன்றும் செலக்ட் நெட் பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பிஹெச்டி பண்ணியிருக்கணும்.
ஐயா ஐயா விடுங்கய்யா, தயவு செஞ்சு
என்ன ஐயா நொய்யா என்ன ஏங்க
அப்ப அருந்ததியர் மக்கள்லாம் வந்து
விடுங்கய்யா, விடுங்கய்யா, விடுங்கய்யா.
அதாங்க குவாலிஃபிகேஷன்.
உங்க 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 தெலுங்கு பாசத்துக்கும் உங்க கருணாநிதி தெலுங்கு பாசத்துக்கும் ஒரு பெரிய கும்பிடுங்கய்யா.
அதாங்க
குக்கு செய்தி சேனலின் பின்தொடர்பாளர்கள் சப்ஸ்கிரைபர்களுக்கு தமிழர்களின் பொங்கல் நாள் வாழ்த்து.
குக்கு செய்தி பின்தொடர்கின்றவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல், திராவிட பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
ஐயா, இப்படி சொன்னாதான் அப்புறம் கோவம் வருது.
எப்படி சொல்லணுங்கிறீங்க? எப்படி சொல்லணும்?
எங்க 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 ஊட்ட திருட்டீங்க, எங்க நாட்டை திருட்டீங்க, எங்க ஊட்ட திருட்டீங்க, எங்க பண்டிகையுமா திருடணும்.
என்னங்க இந்த பண்டிகை யாரு பண்ணியங்க?
நம்ம ஆந்திரால போய் சொல்லுவோம்.
சரி.
kuku seithigal நேயர்களுக்கு இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.